தேவனுடைய மகா பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்று நாம் ஜெபிக்கும் மாவட்டம் திருப்பூர், தொகுதி காங்கேயம், வாக்காளர்கள் இரண்டு லட்சத்து அறுபத்தி ஆறாயிரத்து இருநூற்று நாற்பத்தி எட்டு பேர். நாம் ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாய் நேசிக்கிற மகா பரிசுத்தமுள்ள அன்பின் பரலோக பிதாவே, தேவரீர் நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். ஆண்டவரே, எல்லாவற்றையும் அதனதன் காலத்தில் நேர்த்தியாய் செய்கிறவரும் சகலவற்றையும் ஒழுக்கமும் கிரமமாய் செய்கிறவருமாகிய எங்கள் ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தருடைய கரத்தில் நடக்கவிருக்கிற தேர்தலை நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அனைத்து தரப்பு மக்களும் தங்கள் ஜனநாயக கடமையை உண்மையாய் உத்தமமாய் செய்ய ஆண்டவரே இந்த முறை நூறு சதவிகிதம் வாக்குப்பதிவு ஆண்டவரே தமிழ்நாட்டில் உண்டாக கர்த்தர் கிருபை பாராட்டுவீராக. ஆண்டவரே, இந்த தேர்தல் அனைத்து தரப்பு மக்களினுடைய வாழ்க்கை தரங்களை மேம்படுத்துகிறதாய் அமையும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒருவரும் புறப்ப புறக்கணிக்கப்படாதபடிக்கு, ஒரு பட்சபாதமும் காணப்படாதபடிக்கு தேவன் தாமே காரியங்களை நேர்த்தியாய் செம்மையாய் நடப்பிப்பீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பெண்களுக்கு பாதுகாப்பு உண்டாகிற, ஆண்டவரே போதைப் பொருள் இல்லாத சமுதாயம் உண்டாக, ஆண்டவரே கல்வி மேம்படுத்தப்பட, ஆண்டவரே இந்த காரியங்களெல்லாம் உறுதிப்படுத்துகிற ஒரு நல்ல அரசாங்கத்தை அப்பா இந்த காரியங்கள் எல்லாம் அரசாங்கம் உறுதிப்படுத்த எங்கள் தேவனாகிய கர்த்தர் கிருபை பாராட்டுவீராக. ஆண்டவரே, எப்பொழுதும் ஞானம் நிறைந்த ஆலோசகர்களால் நீர் ஏற்படுத்துகிற தலைவர்கள் சூழப்பட்டிருப்பார்களாக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஜனங்களுடைய முன்னேற்றத்தை கருத்தில் கொண்டு காரியங்களை ஆண்டவரே உத்தமமாய் நடப்பிக்க தேவனாகிய கர்த்தர் கிருபை பாராட்டி நடத்துவீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீர் மாசுபாடு மாறட்டும். இந்த தொகுதியில் ஆண்டவரே போதுமான மழைநீர் வடிகால்கள் அமைக்கப்படட்டும். போக்குவரத்து வசதிகள் மேம்படுத்தப்படட்டும். திரளான ஜனங்கள் உம்மை அறிந்து கொள்ள வழிவாசல்கள் திறக்கப்படட்டும். ஆண்டவரே, சபைகள் ஜீவனுள்ள சாட்சிகளாய் எழும்பி திரளான ஜனங்களை தங்கள் நற்சாட்சிகள் மூலம் தங்கள் நற்கிரியைகள் மூலம் உமக்கு ஆதாயப்படுத்திக் கொள்ளட்டும். உம்மை பற்றி அறிகிற அறிவின் வாசனை எங்கும் வீசட்டும். ஆண்டவரே, உம்முடைய நாமத்தின் மகிமைக்கென்று திரளான வேலையாட்கள் எழும்பி திரளான ஆத்துமாக்களை உம்மிடமாய் சேர்ப்பார்களாக என்று சொல்லி ஜெபிக்கிறோம். கரத்தில் கொடுக்கிறோம், நடத்தும். துதியும் கனமும் மகிமையும் உமக்கு செலுத்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். இணைந்து ஜெபிக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.